உங்கள் சிஃபானா டெக்ஸ் ஜாயின் சேலை கடை பாய் பேசுகிறேம்மா. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது டோலா சில்கில் சீக்வன்சி. நம்ம ஏற்கனவே போட்டதில் இது வேறு மில் ஐட்டம், சூப்பராக இருக்கும். அப்புறம் வந்து லினன் காட்டன், காட்டன் எல்லாம் மிக்ஸ்டு, எல்லாமே ஃபுல் சாரிம்மா. இதோட ரேட்டு வந்து வெறும் 450 ரூபா தான். கலெக்ஷன் பாருங்கள், ரொம்ப அருமையாக இருக்குது, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. பாருங்கள், செம்ம கலெக்ஷன். ஒரு 4-5 பீஸ் டிஸ்பிளே போட்டிருக்கேன், அதனால் பிரித்து காட்டுறேங்க. பாருங்கள், இது பல்லு, இது சாரியோட டிசைனு, இது ப்ளவுஸு. ரொம்ப அருமையாக இருக்குது. இதோட ரேட்டு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 450 ரூபா தான். இது பார்டர் பார்த்தீங்கன்னா இந்த இதில் போட்டிருக்க டை பார்டரில் ஏறி இருக்கும். இது பார்த்துக்கோங்க. இது ஒரு 2-3 சாரியில் இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும். இந்த மாதிரி டை வந்து கோல்டன் கலர் வராது, அதே க்ரீன் கலர் தான் வரும். அது நல்லா தெளிவாக பார்த்துக்கங்கம்மா, நம்ம சொல்லி தான் போடுறோம். இதோட ரேட் வந்து வெறும் 450 ரூபா தான். நீங்கள் ஒன்று வேணாலும் வாங்கிக்கோங்க. ஒரு சாரிக்கு 50 ரூபா கொரியர் சார்ஜ், 500 ரூபா. ரெண்டு சாரி எடுத்தீங்கன்னா 80 ருபீஸ் கொரியர் சார்ஜ். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள், சும்மா சூப்பராக இருக்குது பாருங்கள். எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 தான், நம்ம எப்பயும் போடுற மாதிரி. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ப்ளூ கலர் பாருங்கள், இந்த ப்ளூவில் வந்து இந்த டை வந்து இதில் ஏறி இருக்குது. சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட்னால தான் இது வந்து 450 ரூபாய்க்கு வந்துருக்கு. இல்லைன்னா இதோட ரேட்டு வேறு. பாருங்கள், எல்லாமே ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான். இங்கே பாருங்கள், இதில் வந்து இந்த டான்சிங் பொம்மை போட்டிருக்குமா பாருங்கள். உருவம் போடாத சகோதரிகள் எடுக்க வேணாம், இதில் உருவம் போட்டிருக்கு பார்த்துக்குங்க. எல்லாமே super super colours, super super designs, அருமையான கலர்ஸு, அருமையான டிசைன்ஸு. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. வெறும் 450 ரூபா தான். இங்கே பாருங்கள், இதுலேயும் வந்து அந்த உருவம் போட்டிருக்குமா, பார்த்து எடுத்துக்கோங்க. முதல்ல நம்ம சேனலில் பார்க்குற சகோதரர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள், பிடிச்சவங்க லைக் பட்டனை தட்டி விடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். கலெக்ஷன் பாருங்கள், சூப்பர் கலெக்ஷன். இங்கே பாருங்கள், பிளாக் நிறையா சகோதரர்கள் கேட்டிருந்தாங்க, பிளாக் வந்துருக்கு. இங்கே பாருங்கள், பிளாக்கு சூப்பராக இருக்குது பாருங்கள், பிளாக்ல டிசைன். இதுலேயும் வந்து அந்த உருவம் போட்ட மாதிரி தான் இருக்குது, பார்த்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குங்க, ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் 450 ரூபா தான். நம்ம கடை எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா சென்னைமா, சென்னையில் வண்ணாரப்பேட்டை. சென்னையில் வண்ணாரப்பேட்டையில் சிஎஸ்ஐ ரெய்னி ஹாஸ்பிட்டல்னு சொல்லிட்டு ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குமா. அந்த ரெய்னி ஹாஸ்பிட்டல் பக்கத்தில் கனரா பேங்க் இருக்குது. ரெய்னி ஹாஸ்பிட்டலுக்கு கனரா பேங்க்கு நடுவில் இருக்குது. நீங்கள் ப்ராட்வே பூக்கடையிலேருந்து வந்தீங்கன்னா 56C பஸ்ஸும் C56C பஸ்ஸும் இருக்குது. ஒரு பஸ்ஸு டைமிங் தான் வரும். ஷேர் ஆட்டோஸ் நிறையா இருக்குமா பாருங்கள். இங்கே பாருங்கள், இது எல்லாமே வந்து டோலா தான். டோலாவில் சீக்வன்சி டோலாம்மா. இது ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா. இங்கே பாருங்கள், இந்த டிசைனில் பிளாக் ஒன்று, இந்த கலர் ஒன்று, எல்லாமே டபுள் சைடு பார்டர் தான். எல்லாம் வித் ப்ளவுஸு. சின்ன மைனர் டிஃபெக்ட் வருமா, அது கொஞ்சம் அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுற சகோதரிகள் மட்டும் வாங்கிக்கோங்க. சின்ன மைனர் டிஃபெக்ட் வரும் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது.
இதெல்லாம் வந்து 950, 900, 950 உள்ள ரேஞ்சில் உள்ள சாரீ உங்களுக்கு வெறும் 450ல் கிடைக்குதுமா. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பாருங்கள், எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன்மா. இன்றைக்கி நம்ம பார்க்குறது எல்லாமே ஃபுல் சாரீஸ் தான் பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ஜாயிண்ட் கிடையாதுமா, இது எல்லாமே ஃபுல் சாரீஸ். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 450 ரூபா மட்டும்தான். பாருங்க, எல்லாமே சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் கிளாஸ் கலெக்ஷன். பாருங்க, இதில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி டைடு இதாக இருக்கும், தெரியுதுங்களா? இங்கிட்டு நல்லா பர்பிளாக இருக்குது, எனக்குள்ளே லைட்டாக ப்ளூ கலராக இருக்குது. இந்த சின்ன சின்ன மைனர் டிஃபெக்ட்னால தான் வர்றது. உங்களுக்கு நல்லா தெளிவாக பிரித்து கூட காமிச்சு விவரமாக சொல்லிட்டேன். தயவுசெய்து வாங்கக்கூடிய சகோதரிகள் நல்லா வீடியோ தெளிவாக பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. இங்கே பாருங்கள், ஏன்னா இது வந்து உங்களுக்கு ஆஃப் ரேட்டில் வருது. 900 உள்ள சாரீ வந்து 450க்கு வருதுனாக்கு சின்ன டிஃபெக்ட் உள்ள சாரீங்க தான் 450க்கு வரும். ஃப்ரெஷ் பீஸு வராது. இது சின்ன மைனர் டிஃபெக்ட் உள்ள சாரீ. அதனால் வேணுங்கிற சகோதரிகள் மட்டும் தயவுசெய்து ஆர்டர் போடுங்க, இல்லைன்னா விட்டுருங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா நம்ம வந்து தெளிவாக சொல்லி தான் போடுறோம். ஒரு சில சகோதரிகள் வாங்கிட்டு பாய் நான் வந்து பெருசாக எதிர்பார்த்தேன் பாய், அந்த அளவுக்கு இல்லை பாய் அப்படின்னு மெசேஜ் போடுறாங்க. அதனால நான் சொல்லிடுறேன். ஏன்னா இது வந்து நீங்கள் ஷோரூமில் போய் எடுத்தீங்கன்னா 900 வருது. உங்களுக்கு வந்து இது வந்து வெறும் 450ல் நம்ம பாதி ரேட்டில் தர்றோம். அப்படிங்கும் போது சின்ன சின்ன டிஃபெக்ட் வரதா செய்யும். சின்ன நிறை குறை இருக்கிறத அட்ஜஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க மட்டும் எடுத்துங்கம்மா. குவாலிட்டி வந்து ரொம்ப நல்லா இருக்கும்மா. எல்லாமே சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் 450 ரூபா தான். நீங்கள் வந்து கொரியர் சார்ஜ் ஒரு சாரீ கூட எடுத்துங்க. ஒரு சாரீக்கு வந்து 50 ரூபா கொரியர் சார்ஜ். இங்கே பாருங்கள், இது வந்து பிங்க்கு, பிங்க்கில் வந்து இது பல்லு, இது டிசைன், சாரியோட டிசைனு. எல்லாத்துலேயும் ஒரு ஒரு பீஸ் தான் இருக்குது. வேணுங்கிற சகோதரி டக்கு டக்குன்னு ஆர்டர் போட்டுக்கோங்க. ஒரு சில கலர் தான் நிறையா இருக்குது. இங்கே பாருங்கள், க்ரீன் கலர் பாருங்கள், ரெட்டு. ரொம்ப அருமையான கலெக்ஷன்மா, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. பீச் கலர், டோலா சில்க் அவ்வளோதாம்மா. அடுத்து நம்ம பார்க்க போகிறது காட்டன், லினன் காட்டன் எல்லாம் மிக்ஸ்டு ஐட்டம்மா. இது சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், இதை பிரிச்சே காட்டுறேன். ரொம்ப அருமையான கலெக்ஷன், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குமா. இதுவும் வெறும் 450 ரூபா தான். இந்த மாதிரி டசல்ஸ் வச்சுருக்குது. இது நல்ல பிராண்டட் தான். இதை பாருங்கள், இது சாரியோட டிசைனு.
ரொம்ப அருமையாக இருக்குது. செந்தேரி காட்டன்மா இது. இது வந்து ப்ளவுஸு பார்த்துங்க. ரொம்ப அருமையான கலெக்ஷன், மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா தான். அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து லினன் காட்டன்மா. இது நம்ம லினன் ஜாயிண்ட்டில் போட்டோம்ல, அதுலேயே ஃபுல்லு இது எல்லாம் மிக்ஸ்டாக வந்திருக்கு. இன்றைக்கி நமக்கு வந்திருக்கிறது வெறும் 450 ரூபா தான். மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இந்தாங்க லினன்லேயே பாருங்கள். இது வந்து ஃபாயில் பிரிண்டட் சாரி. ஓரத்தில் வந்து இந்த மாதிரி வந்துடுது உங்களுக்கு முந்தானைக்கு பல்லுக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள், ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. வெறும் 450 தான். இந்தாங்க, இதுவும் லினன் காட்டன் தான். டிசைன் வந்து ரொம்ப அருமையாக இருக்குங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது டிசைன்ஸ், அருமையான டிசைன்ஸ் பாருங்க. இது வந்து உங்களுக்கு ஷோல்டர் பல்லு. சாரியோட டிசைன் வந்து பார்த்தீங்கன்னா இதுதான். இது வந்து பல்லு டிசைன். சாரியோட டிசைன் வந்து இதுதான்மா. ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. நீங்கள் பிரிச்சிடறேன் ஃபுல்லாக பாருங்கள். இது ப்ளவுஸுமா. இதுதான் சாரியோட டிசைனு. இது பியூர் லினன் காட்டன். ஜாயிண்ட்டில் வந்து நம்ம 300 போட்டோம். இது ஃபுல்லில் வந்து 450 வந்துருக்கு. ரொம்ப சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து போடக்கூடிய சகோதரிகள் கொஞ்சம் தெளிவாக போடுங்க, அப்போ தான் தெரியும் எனக்கு. இந்தாங்க, அதுலேயே வந்து ப்ளூ கலர், சேம் அதே டிசைன் தான், ப்ளூ கலர் பாருங்கள். ப்ளூ சூப்பராக இருக்குது பாருங்கள். இது வந்து சாரீ டிசைனு, இது வந்து பல்லு டிசைன், ஷோல்டர் பல்லுன்னு சொல்லுவாங்க. இது டசஸ் வந்துடும், அந்த பல்லுக்கு வந்து இந்த மாதிரி வந்துடும். சூப்பராக இருக்குது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கங்க. வெறும் 450 ரூபா தான். நாங்கள் அதுலேயே இது ஒரு நவாப்பிள கலர், இதுவும் அதே டிசைன் தான்மா. இது நவாப்பிள கலர். அடுத்து இது காட்டன் முன்னாடி காமிச்சேன்ல, அதுலேயே ஒரு பிளாக் கலர் இருக்குது. இங்கே பாருங்கள், டிசைன் சூப்பராக இருக்குது பிளாக். இது காட்டன் சாரி, இது செந்தேரி காட்டன். அடுத்து பாருங்கள், இது வந்து பிராசோ சாரிம்மா, காட்டன் பிராசோ சாரி, ரொம்ப அருமையாக இருக்குது. கீழே வந்து சாட்டின் பார்டர் வருது. இங்க பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள், காட்டன் பிராசோ, கீழே மேலே சாட்டின் பார்டர். இது வந்து மிக்ஸ்டு லாட்டாக கிடச்சதுமா நம்மளுக்கு, அதனால தான் அப்படியே போட்டு விட்ருக்கோம் லாட்டாகவே உங்களுக்கு. இங்கே பாருங்கள், இதில் ப்ளவுஸ் பார்த்தீங்கன்னா கான்ட்ராஸ்ட்டாக வருது. ப்ளவுஸு சாரிலே அட்டாச்மெண்ட்டாக இருக்குது, கான்ட்ராஸ்ட் ப்ளவுஸ் ரொம்ப அருமையாக இருக்குமா, சூப்பராக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துங்க. வெறும் 450 ரூபா தான்.
இது வந்து ஆர்கஞ்சா சரிம்மா. இது ஒன்றே ஒன்று வந்து ஆர்கஞ்சா. ஆர்கஞ்சா வந்து உங்களுக்கு தெள்ள தெளிவாக காமிச்சிடுறேன். தயவுசெய்து வாங்கக்கூடிய சகோதரிகள் பார்த்து வாங்கிக்கோங்க. ஆர்கஞ்சா சாரி வந்து ஃபுல் டிரான்ஸ்பரண்டாக தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ஆர்கஞ்சாவில் பிராசோ. கை காட்டுங்க, கை தெரியுதுங்களா? ஏன்னா இது வந்து டிரான்ஸ்பரண்ட் சாரி, ரொம்ப நல்லா இருக்கும். காஸ்ட்லியான சாரி இது. இதில் பாருங்கள், ப்ளூவில் வந்து மெரூன் கோல்டன் ரொம்ப சூப்பராக இருக்குது காம்பினேஷன், ரொம்ப அருமையாக இருக்குது. மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது வந்து ஆர்கஞ்சா சாரி, ஆர்கஞ்சா பிராசோ. இது வந்து ப்ளவுஸுமா. இது ரொம்ப அருமையாக இருக்குது. வெயிட்டே இருக்காது, ரொம்ப லைட் வெயிட்டாக இருக்கும். ஃப்ளீட்ஸ் அப்படி நிற்கும். சூப்பரான மெட்டீரியல் இது, மிஸ் பண்ணாமல் எடுத்துக்கோங்க. இது ஒன்று மட்டும் வந்து ஆர்ட் சில்க் மாதிரிமா, சூப்பராக இருக்குது. எல்லாமே 450 ரூபா தான். பாருங்கம்மா, நம்ம இன்னைக்கு இவ்வளோ நேரம் பார்த்தது மிக்ஸ்டு கலெக்ஷன். ஒன்று வந்து டோலாவில் வந்து சீக்வன்சி டோலா, அடுத்து வந்து லினன் காட்டன், காட்டன் 3 ஐட்டம் கலந்த மாதிரி போட்டிருக்கு. எல்லாமே ஃபுல் சாரி தான், சூப்பர் கலெக்ஷன். எங்களுக்கு லாட்டு மிக்ஸில் கிடச்சதுனால லாட்டை அப்படியே போட்டிருக்கோம். வெறும் 450 ரூபா தான். வேணுங்கிற சகோதரர் டக்கு டக்குன்னு ஆர்டர் போடுங்க. இவ்வளோ நேரம் நம்ம சேனலை பொறுமையாக பார்த்த எல்லா சகோதரர்களுக்கும் ரொம்ப நன்றிம்மா.